என் பாட்டி நான் பார்த்தது இல்லைங்க.
சரி.
அப்பா சின்னதாக இருக்கும். இன்னைக்கு கண்ணு முன்னாடி வந்து அவங்ககிட்ட நல்லா இது.
Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
உங்க பேர் ஒரு சொல்லி வந்தீங்களா இந்த கிளாஸ்க்கு? உங்களுக்கு என்ன இதில் ஃபீல் பண்ணீங்க? உங்களுக்கு ஒரு அனுபவம் ஒன்று இருக்கும் இல்லையா? அதை அப்படியே சொல்லுங்க. சொல்லி ஒரு சொல்லி சொல்லுங்க.
நான் கோயம்புத்தூர் சிங்காநல்லூர்லேருந்து வந்திருக்கேங்க. இந்த இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய வருத்தங்களும் கஷ்டங்களும் இருந்தது எனக்கு. அது ஃபுல்லாகவே வந்து நிவர்த்தி ஆயிடுச்சுங்க. நான் எங்கள் தாத்தா பாட்டி பார்த்ததில்ல. அவங்க என் கண் முன்னாடி கொண்டு வந்து அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல வச்சிங்க. அந்த விஷயத்துக்காக ரொம்ப நன்றிங்க. அப்புறம் பல விஷயங்களெல்லாம் நடந்தது, அது எனக்கு விவரிக்க முடியலைங்க. அதனால் அது சொல்ல முடியல சார். என் பாட்டி நான் பார்த்தது இல்லைங்க.
சரி.
அப்பா சின்னதாக இருக்கும். இன்னைக்கு கண்ணு முன்னாடி வந்து அவங்ககிட்ட நல்லா இது. வேற பேச முடியல.
என்ன புண்ணியம் செய்தேனோ.